சரி. திருநெல்வேலி. உன் பிள்ளைய பத்திய மனக்கவலையும் வேதனையும் உனக்கு இருக்கு. அந்த வேதனையை தீர்த்து உன் இஷ்டப்படி வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதும்ல. இப்ப கொஞ்சம் பணங்களும் நஷ்டப்பட்டு கடன் அடைஞ்சிருக்க, அதை தீர்த்து தெளிவாக்கி தாரேன், தொழிலையும் நடத்தி தாரேன். காலை விட்டு வரலாம். பாப்பா இந்தா ஜெயிச்சு தாரேன். காங்கேயம், காங்கேயம் பாத்தியப்பட்ட கோயில்ல உறவினர்கள்லாம் பிளவுபட்டு கிடக்காங்க. முன்னுக்கு பின் முரண்பாடான குணமுடையவர்களா இருக்காங்க. அதுல தெய்வத்தை வழிபடுவதிலும் குழப்பம் நடக்கு. சமுதாய அமைப்பிலையும் உங்களுக்கு மாறுபட்ட குணமுடையவர்களா இருக்கான். இப்போதைக்கு உன் குடும்பம் கடன் பட்டு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய, வாஸ்தவமா? அதனால இந்த வேதனையை தீர்க்கிறதுக்கு கருப்பசாமி எப்படியோ நீ படிகளக்கணும்னு ஒரு கேள்வியை கேட்காம லாட்டரி சீட்டுல தான் எனக்கு வரணும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சாமியால வேற எப்படியும் கொடுக்க முடியாது, லாட்டரி சீட்டுல தான் கொடுக்க முடியும் நீ முடிவு எடுத்துக்கிட்டியா? அப்படி காலை விட்டுவா. விவரமான ஆளம்மா கருப்பசாமி. இந்தா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் கிடைக்கும். அதுக்கு அங்கிட்டு கேட்டாலும் நான் தர முடியாது, நீ உழைச்சி வாங்கிக்க வேண்டியதான். சரி, சந்தோஷமா இருப்பா, வெற்றியாக்கி தரேன். உன் எல்லையில நான் வந்து வாக்கு சொல்லுவேன்டா, நல்லா இரு. 3 முறை இங்க கூட்டு வந்து சரியாக்கி தந்தேன். போயிட்டு வா மகன். அதே காங்கேயம் எல்லை வேணும்.
இங்கிட்டு வந்துருங்க.
கால் வந்துட்டு வா.
அவங்களுக்கு உத்தரவு வந்துட்டு கூப்பிடும்போது வாங்க.
அம்மா அம்மா, என்ன கருப்புசாமி அம்மா அம்மாட்ட சத்தம் போடுது? பொறுமா அம்மா, நீ பொறுமா பொறுமா பொறுமா.
அங்கிட்டு.
உன்னுடைய குடும்பத்தை நான் ஒட்டி பார்த்தேன். 2 தலைமுறைகளுக்கு பின்னால ஒரு பெண்ணினுடைய இறப்புக்கு உன் குடும்பத்துல உன்னுடைய தந்தையார் வழியில் உள்ளவங்க காரணமா இருந்திருக்காங்க. உண்மையா? அந்த பாவத்தின் அடிப்படையில இப்ப பிறந்த ஆம்பளைங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும். அதுல அம்மா அம்மான்னு சத்தம் போடுது ஒரு பசுமாடு. அதனால ஒரு பசுவை பிடிச்சி ராமேஸ்வரம் திருக்கோயில்ல போய் நீ தானம் செய்யணும். அப்படி தானம் செஞ்சா உங்க குடும்பத்தில் உள்ள பாவங்கள் தீரும்னு சொல்லி மேல இருந்து கட்டளை. அதான் அம்மா அம்மான்னு நான் கத்துனேன். இப்போ உனக்கு இந்த லைசன்ஸ் கிடைச்சாச்சுன்னா வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்கும். அதை நான் வாங்கித்தாரேன். ஒரே ஒரு தவறுனால அது நீதிமன்றத்துக்கு போயிடுது. ஆனா அதுல குற்றம் ஓம் பக்கமானு பார்த்தேன். உன் பக்கத்துல 20 பாயிண்ட் குற்றம், எதிர்முறையில வந்தவன் மேலதான் பாக்கி எல்லா குற்றமும். ஆனா ஒன்ன கொண்டு போய் மாட்டி விட்டுட்டாங்க. இதெல்லாம் உண்மை. கால் விட்டுவாங்க.
சத்தம் போடாம இருங்க.
சத்தம் போடக்கூடாது என்னமா? அதனால இப்போதைக்கு அந்த லைசன்ஸை இதுல இருந்து 3வது வாய்தான வாங்கி தரேன். அது எல்லாமே தயாராயிடுது. ஆர்டிஓ வந்து கையெழுத்து போட்டு ஒரு விசாரணைக்கு அவர் வர வேண்டியிருக்குடா. அப்படிதானே? அடிச்சு தரேன். அப்படி வெற்றி ஆகி போச்சு. கரெக்டா 1.5 மாதம் கழிச்சு லைசன்ஸோட இங்க வந்து சேர்ந்து அடிச்சு விட்டுரு. போ. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? திருப்பூர் கையில் வைத்து கண்ணன் வந்தான். இன்னும் ஒரு தரம் காலம் அப்படி உன் பிள்ளைகளை பத்தி என்னப்பா நான் சொல்லணும் உனக்கு? வீட்டுக்குள்ள மன அமைதியா கேள்வி கேட்கணும், அலப்பறப்படக்கூடாது. ஒரு ஆடு நடமாடுவது போல ஒரு உருவம் நடமாடிக்கொண்டு இருக்கிறது. அப்படி லேசா திரும்பி பார்த்தா நம்ம பின்னால ஏதோ வருத. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து பார்த்தா ஆடு நடக்கிறது மாதிரி சர் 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. இதெல்லாம் உங்களுக்கு இப்ப அந்த வீட்டுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது யாருன்னு பார்த்தேன், இறந்து போன ஒரு ஆவி. புரியுதா? அந்த ஆத்ம சக்தியை அந்த இடத்தை விட்டு நீக்கி அந்த வீட்டுக்குள்ள உங்களை நிம்மதியா வாழ வச்சா போதும்ல. அதே மாதிரி அப்படி இல்லைன்னா அந்த வீட்டவே நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம்ங்கிற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டோம் நம்ம. அது தப்பு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தாரேன். கால் விட்டு வாங்க ரெண்டு பேரும்.
இந்தாப்பா இந்த கனியை கொண்டு வீட்டுல வை, எல்லாரும் அந்த வீட்டுல நிம்மதியா இருப்பீங்க. என்னை பார்க்கணும் வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துடு, வெற்றி ஆக்கி தரேன், தெளிவு பண்ணி தரேன். கருப்பசாமி. ஆமா, அதே திருப்பூர். பாப்பா பா பா. என்னப்பா செய்யணும் உன்னுடைய வீட்டுக்கு? கண்ண முடிக்கா. உன் வீட்டுக்குள்ள சனி பகவானுடைய ஆட்சி பார்வை நடக்கு. 18 நாள் கழித்து என்னை வந்து பாரு. அதுக்கு பிறகு அதுக்கு விளக்கம் கிடைக்கும், தெளிவு பண்ணி தரேன். மலப்புரம், கேரளத்து மலப்புரம். மலப்புரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மகனுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி அவனுக்கு நல்ல வழியை இப்ப நான் காட்டிட்டேன். அவன் படிப்படியா உன் கண்மொழியில வாழ்ந்துருவான். இப்போ உன் உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய நோயை தீர்க்கணும். அது எனக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்க, மூச்சு எடுக்க முடியல. அதை எனக்கு சரியாக்கி என்னை காப்பாற்றணும் கருப்பசாமி ஐயான்னு கேட்க வந்திருக்கியான். காலில் விழுந்து வரலாம். ஓம் நமச்சிவாய். தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இன்னையிலிருந்து படிப்படியா அந்த நோய் நிற்கும், வெற்றி உண்டு. காப்பாற்றிட்டார் கருப்பசாமி. ஆமா, பள்ளியூர் ராதாபுரம். ராதாபுரம் யார் இருக்கா? ராதாபுரம் காப்பாத்தி தரேன்.
நான் எழுதுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இன்னும் சில நாள் ஒரு சிறிய மருத்துவம் இருக்கு. அந்த மருத்துவத்துல நிரந்தரமான நிலையை உருவாக்கி அடுத்த பாதிப்பு இல்லாம ஆக்கி தரேன். ஒரு குழந்தை பாக்கியம் இன்னும் 1.5 வருஷத்துக்குள்ள கிடைக்கும். அதையும் வெற்றியாக்கி காப்பாத்தி தந்தா போதுங்களா? கால் விழுந்து வரலாம். முருகா முருகா. சரி, குழந்தை பிறந்தோட செந்தூர் முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிடணும்ப்பா. ஜெயிச்சு தரேன். பிறந்தாச்சு, செல்வமாயாச்சு. அதுக்கு தான் இன்னும் ஒரு மருத்துவத்தில் குணமாகும்னு சொல்லியிருக்கிறேன். சரியாயிரும், தைரியமா இருக்கலாம், வெற்றி ஆயிரும். கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? கம்பம் வரலாம்ப்பா.
இன்னும் ஒரு முறை காலில் விட்டு வரலாம். வரலாம். குழந்தை பாக்கியத்தை தடையில்லாம வெற்றியாக்கி தரேன். நடத்தக்கூடிய விவசாயத்துல இப்ப கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதுல நஷ்டப்படாம காப்பாத்தினா போதும்ல. இந்தா வெற்றியாக்கி தரேன். உடம்புல கொஞ்சம் வலி வேதனைகள் அவைகளையும் தீர்க்கணும். ஒரு ஆசையை கையடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதை இந்த மாத்திரம் உனக்கு முடிச்சு செம்மையாக்கி தந்துடுறேன். சந்தோஷமா இருந்துக்கப்பா. வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா ஆமா, மூணாறு. எப்பா மூணாறு? கல்யாணத்தை நடத்தி வச்ச கருப்பசாமி என் கடனை தீர்த்து வைன்னு கேட்டது யாருப்பா? ஆ சரி, காலில் விட்டுவா. முட்டை தான் உடையுது, ஓயாம காலில் விட சொல்றிய.
சரி வாங்கண்ணே, அவங்களுக்கு உத்தரவு. மக்களை கூப்பிடும்போது வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க முதல் காவலாக நான் தான் உன் வீட்டுல குடியிருக்கேன்டா. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய விவசாயத்துல நஷ்டப்படாம காப்பாத்துறேன். இப்ப கொஞ்சம் சில லட்சங்களை கொஞ்சம் கடனை அடைஞ்சிருக்கேன். அந்த கடனை தீர்த்து வாழ வச்சுனா போதும்ல. காலில் விட்டுவா. நான் தான் அனுப்பி விட்டோம்னா சொல்ல முடியும். நல்ல காலம் இருக்குன்னு வார்த்தையை ஆரம்பிச்சு செய்வன் இருக்குன்னு சொல்லிவிட்டான் பாவிப்பேலுக்கு பிறந்தவையா. அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்லுதேன்டா. அவன் பிழைப்புக்கு சொன்ன வார்த்தையை நம்பி பேதலிச்சு வந்திருக்கீடா பேப்பேற. கால் விட்டுவா. இந்தா வீட்டுக்குள்ள செல்வம் வரும், வெற்றியாக்கி தரேன். எல்லா காலமும் நான் இருப்பது நல்ல காலமே, புண்ணியமாக இருப்பாயாக. கும்பகோணம் ஓடி வந்து கிண்கிணி சதங்கை கொள்ள ஆடி வந்து. என்னப்பா உங்க பக்கத்துல விநாயகர் வராரே, பக்கத்துல இருக்காரா? விநாயகர் பெருமான் இருக்காரா? அதான பார்த்தேன். என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? கண்ணை மூடுங்க. நான் கொடுத்தது முட்டாத்தனமா அது நல்லதானு பார்க்கட்டும்னா.
அந்த பணங்களை வாங்கி தந்துட்டா போதும்ல. போலீஸ் வழக்கு வந்தா என்ன செய்ய? அங்க போக விடாம காப்பாத்தி வாங்கி தரேன். கால் வந்துட்டு கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். இந்தாப்பா, 3 முறையாக அந்த பணம் வந்து சேரும். ஜெயிச்சு தரேன். கவலைப்படாம இருக்கா, யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது. அந்த கனியை கங்கையில போட்டு இதை அந்த இடத்துல வை. போயிட்டு வரணும். கருப்பசாமி, நான் சொல்லும்போது பார்க்கணும், ஆத்திரப்படக்கூடாது. கருப்பசாமி, ஆமா. 3 ஆண்டு காலங்களாக வீட்டுக்குள்ள கடனும் சொத்து சொந்தமான மனக்குழப்பமும் இருக்கும். இருக்கா? ஒரு பிள்ளைய பத்திய மன வருத்தம் அடிக்கடி மண்டையை வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும். இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர செய்வன வைவன யாருமே வைக்கல. இந்த கடன்களை தீர்க்கிறதுக்கு ஒரு இடத்தை விற்கலாமாங்கிற ஒரு மன ஓட்டம் ஓடுது. அது நடக்கக்கூடாது என்பது மேல இருந்து உத்தரவு. காலம் வந்துட்டு வரலாம். மனைவி எங்க இருக்கா? அவளுடைய ஆரோக்கியத்துல அடிக்கடி குழப்பம் வந்துகிட்டு இருக்க. வயாத தலைவலி, எப்ப பார்த்தாலும் குழப்பம் வீட்டுக்குள்ள நடக்கும். அதை தீர்த்து தெளிவாக்கி தரேன். வீட்டுக்குள்ள கடனை தீர்த்து வெட்டியாக்கி தரேன். வேற என்ன வேணும்? ஆயுளுக்கு கண்டம் இல்லை, ஆபரேஷன் இல்லாம காப்பாத்தி தரேன். போதுங்களா? கருப்பசாமி, ஆமா ஆமா. தூத்துக்குடி உடனே அந்த ஊருக்குள்ள போயிடுறது 2 செகண்ட்ல. என்ன அதே சும்மா இருக்கேடா, வாடா வா. என்னப்பா வேணும் உனக்கு?
ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
என்ன வேலை பார்க்க? கடமுடுறா. ஆ, கால் விட்டு பாருமா. சில சமயத்துல படுத்திருக்கும் பொழுது முதுக வந்து ஒரு சக்தியை அமுக்குதுடா, அமுக்குதா? அது உண்மையிலேயே என்னன்னு சோசியக்காரங்கிட்டையும் கேட்கணும்னு நினைச்சேன், கோயில்லையும் போய் பார்க்கணும்னு நினைச்சேன். உண்மையா? ஆனா அது வரை உனக்கு விடை கிடைக்கல. உனக்கு எந்த ஒரு தீய சக்தியும் வந்து அகப்படலை. ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஒரு தடுமாற்றமான ஒரு ஆவி, அதை நீக்கி உன்னை தெளிவு பண்ணி தந்துடுறேன். இந்த நொடி பொழுதே கால் வந்து வாடா, பக்கத்துல வந்து உட்காரப்ப போறாம்ல. ஏன் உன்னை பக்கத்துல உட்கார சொன்னோம்னா, போலீஸ் விசாரணையெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு குழப்பம் உண்டு. புரியுதா? எதுலையும் மாட்டிக்கிடக்கூடாது, தைரியமா இருக்கணும். தேவையில்லாமல் நண்பர்களோடு வெளியே சுத்தக்கூடாது. எதிர்காலத்தை சொல்லுகிறேன், அறிவோடு கொஞ்சம் அடக்கிக்காங்க. என்ன இந்தா ஆ தேய்ச்சி குளிச்சுக்கா. இன்னையிலிருந்து உடல்நிலைகள் நல்லாகும், உழைப்பும் கூடும், வருமானமும் பெறும். நல்லா இருக்கும். வேற எதுவும் இருக்குமோன்னு பயந்துராத, ஒன்றும் இல்லை, போயிட்டு இருக்கிறோம். அதே தூத்துக்குடி எல்லை
பாட்டி, இதெல்லாம் உட்காரக்கூடாது, போங்க.
எந்த ஏரியா?
ஏம்மா உட்காரக்கூடாதுமா, போம்மா.
போகணுமா? வாதம் வேணும்னா சும்மா போய் சம்மந்தம் ஒன்று சொல்லிட்டே இருக்கான்.
வட்டக்கடை, வட்ட கோயில். ஆமா,
போட்டுமா,
நீங்க தொடாதங்க பிள்ளைய.
1000 ட்ரிப்பு சொல்லணும் உங்களுக்கு.
இவரோட அவ்வளோ இருக்கு இருக்கு. கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, சரியாகும் ஆகாதுங்கிற விடையை மட்டும் கேட்பேன். என்ன அப்படியா? சரி, எல்லாரும் காலில் விட்டுருவாங்க. இவன் இருக்கட்டும், இவன் இருக்கட்டும், நீங்க வரலாம். 9 மாதத்துக்கு பிறகு இவனுக்கு நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் வந்து உதவியா இருக்கும். இப்ப எடுத்தா பிரயோஜனப்படாது. 9 மாதங்களுக்கு பிறகு இவனுக்கு எடுக்கிற ட்ரீட்மெண்ட் தெளிவா இருக்கும். நடை உடை பாவனைகள் மாறும், பேச்சாற்றல் மாறாது. நடை உடை பாவனைகள் மாறும், பேச்சாற்றல் மாறாது. அடுத்த சந்திப்பில் அந்த பேச்சாற்றலை உருவாக்கி தர்றேன். அடுத்த கேள்வி பிள்ளைய பற்றி கேட்பேன்.
வாழ்க்கை எப்படி தான் இருக்கு?
இன்னைக்கு இந்த ஒரு உத்தரவு
எழுச்சி உட்காருங்க. நீங்க
தம்பி, இன்னும் 22 நாட்கள் உன்னுடைய காலக்கிரகம் இருக்கு. அதுவரை நீ பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இந்த அப்படி பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன். அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர்.
அண்ணே, போயிட்டு
அப்படியாக்கா இருங்கக்கா, இருங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஏய், இடையில புகக்கூடாது, உட்காருங்க.
அண்ணே, கேமரா ஓடிக்கிட்டு தள்ளி நில்லுங்கண்ணே. மறைக்காதீங்க, போங்க.
இப்போ ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஓகே பண்ணிக்கிட்டு இருக்கியா? அது வந்து ஏற்கனவே நீ ஒரு ப்ராஜெக்ட் ஓகே பண்ணது உனக்கு வந்து ஓகேன்னு வந்துருச்சு. அவங்க கொஞ்சம் லேட் ஆகிக்கிறாங்க உன்னை கூப்பிடுறதுக்கு. ஆனா இப்போ போட்டிருக்க ப்ராஜெக்டை நீ ஜெயிச்சிருவ. அது உன் பொண்டாட்டி பக்கத்துல இருக்கலாம்னு உத்தரவாயிருக்கு. அடி போயிட்டு வா. அப்படி இருந்தா தானே நம்ம சொன்ன மாதிரி அவனுக்கு குழந்தை வரம் கொடுக்க முடியும். இந்தாடா, இந்த மாதம் லாஸ்ட்ல உனக்கு அதை வெற்றியாக்கி தரேன். நல்ல செய்தியை வர வைக்க ஜெயிச்சு தரேன். சரி, மெல்ல மெல்ல தூக்கி கொடுக்குப்பா. கருப்பசாமி இந்தா அதை சரி பண்ணணும்னு கேட்டு வந்தது யாரு? என்ன வாழ்க்கை? இன்னொரு தடவை கால் விட்டு செல்ல குட்டி பேச என்ன மாதிரி சொல்லி சாமிகிட்ட உட்கார்ந்து ஒரு வார்த்தை வாங்கிக்கலாம்.
சரி போங்க. அம்மா, இங்க பாருங்க, உட்காருமா, உட்காருங்க, எல்லாம் வெளில போங்க.
அமைதி அமைதி, கொஞ்சம் என்ன கொஞ்சம் அமைதியா விடுங்க தயவு செய்து. உன் மனைவியினுடைய உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். அவளுடைய உடல்ல கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு இருக்கு. ஆனா அவளுக்கு தேவை பணம் தான், நல்ல மனம் தேவையில்லை. புரியுதா? அவளோட வாழ்க்கை உனக்கு தொடர்ந்து ஓடுமா, அது செட் ஆகுமா ஆகாதாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல தோன்றிடுது. வாஸ்தவமா தப்பா? அதே மாதிரி உன்னுடைய மனநிலைகளுக்கு மாறுபட்ட பழக்கமும் நட்பும் அவ உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. என்னடா, அதனால அவளுக்கும் உனக்கும் வாழ்க்கை செட் ஆகாதுங்கிறது உறுதியாகி விட்டது. கால் விழுத்துவா கருமசாமிக்கு. மகனே, உனக்கு புகழோட புனிதமான வாழ்க்கையை தாரேன். வீணா அவளை நம்பி காலத்தை வீணாக்காத. ஓடு.
இப்படி போங்க, பேப்பர் வாங்கிட்டு அப்படி போயிருங்க நீங்க.
நைனாகரம் தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? இன்னொரு காலம் வா. பழக தெரிந்த உயிரே உனக்கு டேஸ் டேஸ் டேஸ். என்னடா வேணும் உனக்கு? அள்ளி வச்சிருக்கேன். 3 கேள்வி கேட்டுக்கலாம். ஒண்ணு தொழிலை பத்தி கேளு, செப்டம்பர் மாதம் மாத்தலாம். இன்னொரு கேள்வி. அப்படி கேண்டா ஆம்பளை பேர இப்ப தானே நீ நல்ல பேர கண்ண மூடல போயிட்டு வரேனா? அப்படியா? மே மாதம் 22ஆம் தேதி அவளுக்கு வேலை கிடைக்கும் வெளிநாட்டுல. சந்தோஷமா இருக்கடா. அப்புறம் உன் பொண்டாட்டியை பத்தி குழப்பம் இல்லாம அவளையே முடிச்சு தந்துடணுங்க. கால் விட்டுருவாங்க. கெட்டிக்காரங்க கெட்டிக்காரங்க. கொஞ்சம் கடன் இருக்கு, தீர்த்து தந்துடுறேன். நல்லா இருக்கு.
கொஞ்சம் அங்க போங்க. எக்கோ
ஒரு வீடு சம்பந்தமாக சென்னையிலிருந்து வந்தவங்க எல்லாரும் கேட்டுக்காங்க. ஒரு வீடு சம்பந்தமாக வழக்கு குழப்பம் உள்ளது யாரு?
அண்ணா, ஒரு லேடி வர்றாங்க.
வாப்பா வா வாப்பா வா.
நீங்க எல்லாம் உட்காருங்க.
ஆகிய வீடு பறிபெயருமோங்கிற மனக்கவலை உன் கண்டத்துல இருக்கு. அத எதிரியினுடைய மனநிலைகளை மாற்றி 3 பஞ்சாயத்துல நீதிமன்றத்துல வச்சே உனக்கு தீர்ப்பாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
அண்ணே போங்க.
அப்படி வா.
நீங்க போனாதான் போவாங்க. முன்னாடி யாரும்.
இந்த இதுல இருந்து 3வது வழக்குல ஜெயிச்சு தரேன், காப்பாத்தி தரேன். அதே வீடு சம்பந்தமான பிரச்சனை. யாரு? வரலாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு ஒரு வழக்கறிஞருடைய உதவியை வச்சு உங்களுடைய வீட்டை பேங்க்ல இருந்து ஜப்தி பண்ணாம காப்பாத்தி ஜெயிச்சு தந்துடுறேன். அதுல இருந்தா உங்களுக்கு பிரச்சனை வருது. அப்ப உங்க விலைக்கு வித்து தந்துட்டா போதுமா? கால் வந்துவாங்க. அங்க யார் உட்கார? யார் வந்துட்டா? அப்படியா? கேட்டுக்கோ. இந்தாடா 28 நாளையில அது விலையாகுது. உங்களுக்கு உயர்வான ஒரு பணத்தை அள்ளி தந்துடுறேன். அடுத்த சொத்து வாங்குறதுக்கு சக்தியை கொடுக்குறேன். நல்லா இருங்க மக்களே. சரி, மீண்டும் தந்துருக்கேன்டா, அதான சொல்றேன். வா பாக்குறேன். பக்கத்துல யார் கொடுத்துருக்கா? எதுக்கு கொடுத்தீங்க? கண்ண மூடு. யாரு தருவாங்க? அவன் ஏமாத்து பேர் வழிடா. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன அவகாசத்தை மீறி நாட்கள் ஓடி போச்சுடா முட்டா பிள்ளைகளா. அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வரும். பக்குவமா நான் வாங்கி தருவேன். போ, போயிட்டு வா, போயிட்டு வா. சென்னை மாநகரிலிருந்து அமெரிக்காவுக்கு தொடர்புடையவன் ரமேஷ் நீ வந்து உட்காரலாம். ஓஹோ, அப்படியா?
அப்படியா அப்படியா? கண்ண முடிக்காப்பா. சபரிமலை ஐயப்ப சாமி கழுத்துல இருக்க பூமாலையை எடுத்து அவருக்கு வெற்றி மாலையா போடுன்னு உத்தரவு. மாலை எடுத்தா
மாலைடு
சொல்லையா ஏன் அப்படின்னு கேட்டா ஐயப்ப சாமிக்கு கல்யாணம் முடிச்சிருக்கா? முடிச்சிருக்காடா? உனக்கு கல்யாணம் முடிச்சிருக்காப்பா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நீ நினைத்தபடி வருமானமும் கிடைக்கும், சகோதரி வாழ்க்கையில நல்லதும் நடக்கும். கண்ணை திறந்துருங்க, பணம் எல்லாம் நிம்மதியாக கிடைக்கும், சந்தோஷமா இருக்கும். வெற்றி உண்டு, இருந்து பாருங்க.
கொண்டு போயிட்டு இருக்காங்களோ?